Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யமா காரசாரமா ஸ்வீட்டா போகுதுன்னு பார்க்க போறோம். வாங்க. என்னடா என்னடா இப்படி இருக்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி போய் விஜய் கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேச போறாங்க. என்னடா தேன் நிலவு அனிமூன் போறதை பத்தி தானே கேக்குறீங்க? அது இல்லைங்க, வேற ஒரு விஷயத்துக்காக தயங்கி தயங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இது ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே அங்க டைரி எழுதிட்டாங்க. விஜய், நீங்க என்னைக்கா ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் பேசுறது நீங்க கேட்க மாட்டீங்க, அதனால டைரியில கிட்ட படிச்சு தெரிஞ்சுக்கங்கன்ற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து நோட்டை கொடுக்குறதுக்காக நேராக போயிட்டு தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் கண்ணாடி பக்கம் நின்று பேன் முழிக்கிறாங்க, ஒரு பக்கம் என்ட்ரன்ஸ்ல மல்லி நின்று பேன் முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? அவங்க சொன்னாங்களா, இவங்க அதை கேட்டாங்களா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சா, இல்லை நோட்டை பார்த்தாரா, நோட்டில் என்ன இருந்துச்சு படிச்சாரா அப்படின்ற எல்லா விஷயத்தை பத்தி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். மல்லி கஷ்டப்பட்டு டைனிங் டேபிள் மேலே, சாரிங்க அது பேர் ஏதோ ஒரு டேபிள் சொல்லுவாங்க, எனக்கு தெரியலையே. நம்ம உட்கார்ற சேர் பக்கம் இருக்கிற டேபிள் ஓகேங்களா, அது மேலே நோட்டை வச்சு அதில் எழுதுறாங்க, விஜய் என் மனசு உங்களுக்கு புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா, இல்லை நடிக்கிறதுனால நான் துடிக்கிறேன்னா, நான் துடிக்கிறதுனால நீங்கள் வெடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு இதை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம்னு போயிட்டு இருக்காங்க. ஏன்டா அதை நேர்லேயே சொல்லியிருக்கலாமே, அப்போ ஏன்டா எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம மல்லி போய் என்ன பேசினாலும் விஜய் காது கொடுத்து கேட்க போகிறதில்ல. ஏன்னா விஜய்க்கு இப்போ ரெண்டு காதுலேயும் பஞ்சு வச்சு அடிச்சாச்சு, ஏர்பட்ஸ் போட்டாச்சு. ஸோ அதனால எதையும் அவர் கண்டுக்க மாட்டார். இதனால நம்ம மல்லி நோட்டில் கட கடன்னு எழுதி அதை கொண்டு போய் அங்கே கொடுக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு பார்க்கும்போது தான் விஜய் கண்ணாடியில் அப்பதான் பார்த்துட்டு ஹா ஹா ஹே ஹே அப்படின்னு ஹேர் ஸ்டைலில் பார்த்துட்டு ஏதோ ஒரு கிறுக்கு புத்தி பிடிச்ச மாதிரி அப்படியே கண்ணாடியை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி என்ட்ரன்ஸில் போய் நிற்கிறாங்க. விஜய் திரும்புறாங்க. மல்லி விஜய் பார்க்க, விஜய் மல்லியை பார்க்க, மல்லி விஜய் பார்க்க, விஜய் மல்லியை பார்க்க, ரெண்டு பேரும் பார்க்க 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 அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே புரியாம என்ன உங்களுக்கு அப்படின்னு விஜய் கேட்க, இதை பார்த்த மல்லி ஒன்றும் இல்லைங்க, இந்த நோட்டை மட்டும் பிடிங்கன்னு சொல்ல, எதுக்காகன்னு கேட்க, இதில் ஒன்று எழுதியிருக்கேன், நான் போனதுக்கு அப்புறம் இதை படிச்சுக்கங்கன்னு சொல்ல, இதை பார்த்த விஜய் படிக்கணுமா நானா ஏய் அப்படின்ற மாதிரி காண்டாவார்னு நினைச்சேன். சரி ஓகே அப்படின்ட்டு வாங்கி வச்சுட்டு போயிடுறாருங்க. பட் இந்த கேப்ல அங்கே வந்த ராஜேஸ்வரி அந்த நோட்டை எடுத்து படிச்சிடுறா. ஓ இப்படியெல்லாம் போதா, எனக்கு தேன் நிலவு வேணாம், தங்கா நிலவு வேணாம், இல்லைனா எனக்கு வேணும் இந்த ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பலாம்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அதில் மாற்றி எழுத போகிறாங்க. மல்லியோட தலையெழுத்தை மாற்றி எழுத வந்த ஒரே ஆள் நம்ம ராஜேஸ்வரின்னு நீங்கள் நினைச்சா அது தப்புங்க, நான் தான். ஆமாங்க, எல்லா கதையும் ஒரே மாதிரி சொல்கிறேன் இல்லை இல்லை, அதனால் நானும் தானே மாற்றி எழுதுறேன். அப்போ டைரக்டர் மாதிரி நானும் நினச்சிக்கோங்க. ஏன்டா மல்லி சீரியல் டைரக்டர் நீ உன்னோடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் நான் அவருக்கும் மேலே, அவர் கஷ்டப்பட்டு கதை எழுதுவார், நான் கஷ்டப்படாமல் கதை எழுதுவேன். இதாங்க வித்தியாசம். அவரு கடை கோடி கோடியாக அல்லோ, என் கதை அஞ்சு பத்து அல்லோ, அவ்வளோதாங்க வித்தியாசம். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சி ஷேரே வேணாங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க ஓகேங்களா. ஏன்னா ஷேர் ஷேர் அதை ஸ்டார்டிங்கில் சொல்லி சொல்லி அதே ஃப்ளோ வந்துட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இங்கே ஓமனில் இருக்கிறதுனால இங்கிருந்து ஏதாவது வேறு ஏதாவது வீடியோ பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு எதுவும் கண்டென்ட் சிக்கல, ஐடியாவும் சிக்கல, என்ன பண்ணுறதுன்னு புரியல. உங்கள் யாருக்காவது ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சின்ன ஒரு சஜஷன் தான், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதை வச்சு எதனா பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
ஏன்னா எனக்கு என்ன அந்த அளவுக்கு டேலண்ட் பத்தலைங்க. டேலண்ட் இம்ப்ரூவ் பண்ணணும், பண்ணுவேன். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லிட்டு ஔவையார் சும்மா சொல்லியிருக்காங்க. ஔவையாரின் கூற்றுக்கேற்ப நான் வாழ்ந்து காட்டுவேன். நான் வீழ்ந்து விடுவேன் என்று நினைத்தாயோ மாறா பட்டா. டாடா see you, bye bye.